அப்ப செக்ரட்டரி வாசல்லே நின்னுட்டு இருக்கான். மேடம் சார் ரொம்ப முக்கியமான மீட்டிங்ல இருக்காரு, அதனால நீங்க உள்ள போக கூடாது, இங்கே இருங்க அப்படின்னு சொல்றான். ஆனா ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா அவனையே ஏமாத்திட்டு உள்ள வந்துடுறா. உள்ள வந்து பார்க்கும்போது தானே தெரியுது புருஷங்காரன் கள்ளக்காதலி கூட ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆபீஸ் ரூம்ல உட்காந்துக்கிட்டு. அவ்வளவுதான், கையும் களவுமா மாட்டிட்டான். இவனுக்கு என்ன பண்றதுன்னே புரியல, தலையே சுத்திடுது. அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு முன்னாடியே செக்ரட்டரி பேசுறா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவங்க வந்தாங்க, அவங்க ட்ரெஸ் அழுக்காயிடுச்சு, அதனால வந்துட்டு அவங்க இப்பதான் குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப வேணும்னே வந்து அவ என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா இவளோட புருஷங்காரனை தடவிக்கிட்டு இருக்கா. அது நல்லாவே ஹானுக்கு புரியுது. அடியே கொஞ்சம் சும்மா இருடி நீ வேற அப்படின்னு சொல்லி கடுப்பாகிறான். ஹீரோயின் கேவலப்படுத்துற மாதிரி ஆபீஸ் ரூம்லயே வந்து ப்ராஸ்டிடியூஷன்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சமா எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறா. அவ்வளவுதான், அவளுக்கு செம ஆத்திரம் வந்துடுது. ஐயோ பாத்தீங்களா என்னை எப்படி பேசிட்டா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழுது டிராமா பண்ண ஆரம்பிச்சிடுறா. அப்பவும் அவ சும்மா இல்லாம ஹீரோயின் அடிக்க வராளா. ஹீரோயின் வந்துட்டு அடி வாங்கிக்கிட்டா இருப்பா. அவளை கைய புடிச்சு இழுத்து பலான்னு ஒண்ணு கன்னத்துல விட்டது இல்லாம கைய நல்லா முறுக்கி விட்டுடுறா. ஆனா புருஷன்காரன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா ஹீரோயின் மேல கடுப்பாயி ஹீரோயினை புடிச்சு ஒரு தள்ளு தள்ளுறான். ஹீரோயின் நல்லாவே போய் இடுப்புல இடிச்சுக்கிறா. அவளுக்கு நல்லா அடியும் பட்டுடுது. நீ பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்னோட ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன், அதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அங்க இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போறா. அப்படியே இவன் மரம் மாத்தி நின்னுகிட்டு இருக்கான், என்ன பண்றதுன்னு தெரியாம. அப்பதான் செக்ரட்டரி என்ன சொல்றேன்னா, சார் மேடம்க்கு ரொம்பவே அடிபட்டுருச்சு, நான் பார்த்தேன், அவங்களுக்கு